ஒரே ஒரு கடிதாங்க, ஒரே ஒரு கடி, அதுவும் வந்து காவல்துறை அதிகாரியை பிடிச்சி அப்படியே ஒரே ஒரு கடி, அந்த கடியில எழுபது சீட்டு தமிழக வெற்றி கழகம் ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீம்ஸ் கிரியேட் பண்றாங்க. இது எந்த விதத்துல என்னங்க அது? ம் சரி ரைட்டுங்க, ஒருத்தர் பிடிக்கல, ஒரு கட்சி பிடிக்கலைன்னா அவங்களுக்கு ஏற்கனவே பல தடவை சொல்லியாச்சு கருத்தியல் ரீதியா மோதுங்க அப்படின்னு. ஆனா இங்க ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துடுறது, இந்த உண்மையிலுமே இது கோபமான பதிவா தான் போடணும்னு நினைச்சேன். ஆனா அது எப்ப கடிக்கு கடிச்சு விட்டாங்க கடிச்சா அப்படின்னு சொல்லும் போது சிரிப்பு அடக்க முடியல. எவ்வளவு கஷ்டப்பட்டு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் வந்து பல பிரச்சனைகள், பல இரவுகளை தொலைத்து, அதாவது தூக்கத்தை தொலைத்து, உம் இப்படி வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து உருப்படியா கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கும் போது இப்படி சில பேர் வந்து பண்ணிடுறாங்க. அதை வச்சு வந்து நமக்கு ஏற்கனவே நிறைய எதிரிகள் இருக்காங்க. ஓகே, இன்னைக்கு இந்த பதிவுல பாத்தீங்கன்னா ஏன் இப்படி பண்றாங்க, யார் மேல தப்பு இருக்கு, எதனால நம் நம்மளோட கருத்துக்களை சொல்லணும் இல்லையா, அதை பத்தி தான் ஃபுல்லா பார்க்க போறோம். அது கூடவே பாத்தீங்கன்னா தினமலர் அப்படிங்கிற ஒரு செய்தித்தாள் உங்களுக்கு தெரியும், செய்தி நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து வெளியிட்டு இருக்குது என்ன, தமிழக வெற்றி கழகத்திற்கு எழுபது சீட்டு. அதுதான் அந்த கடிச்சதுக்கும் எழுபதுக்கும் கனெக்ஷன் ஆகுதா, இதை வச்சுதான் இது ரெண்டையும் வச்சு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே கடிதாயா எழுபது சீட்டு ஜெயிச்சுட்டாங்கயா அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் நான் தம்ப்நெயில போட்டேன். ஏன்னா என்ன, யார் மேல எதெல்லாம் நம்ம எடுத்து வைக்கணுமோ அதெல்லாம் எடுத்து வைக்காம யாரோ ஒருத்தர் கூட்டத்துக்குள்ளேயே இருந்துகிட்டு இந்த வேலையை பண்ணுனது வந்து எவ்வளவு பெரிய கஷ்டப்பட்ட வேலையெல்லாம் அப்படியே சுக்கு நூறா உடஞ்சி போச்சு பாத்தீங்களா. அதான் நம்ம எதிரிகளும் சொன்ன மாதிரி, டே இதெல்லாம் நான் உங்க உங்களை வந்து உங்க தலைவரை உங்க கட்சியெல்லாம் அழிக்கிறதுக்கு வந்து நாங்களும் தேவையில்லை, நீங்களே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் அப்படியே கட்டிக்கிட்டே போகும்போது திடீர்னு இடிச்சு தள்ளி விடுறாங்க. சரி ரைட்டுங்க, இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்ப்போம். கூடவே பாத்தீங்கன்னா காங்கிரஸ் மேலிடத்துல சமீபத்தில் நடந்த ஒரு சந்திப்பு நடந்துச்சு பாத்தீங்களா. ஒருத்தர் சந்திச்சாரே, பேரு கூட சக்கரவர்த்தி. அவர் வந்து சொல்றேன், முழுசா சொல்றேன், அவரு போய் மீட் பண்ணதுல இது வரைக்குமே வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல அப்படிங்கிறத பத்தி பலரும் பலதரப்பட்ட கருத்துக்கள் எடுத்துக்கிறாங்க. நாமளும் ஒரு தரப்பட்ட கருத்தை எடுத்து வைப்போம், நம்ம சார்பில் ஒரு கருத்தை எடுத்து வைப்போம். அதை பத்தி ஃபுல்லாவே இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். மறக்காம நீங்க முத முறையா அந்த சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோ வந்து உங்க மொபைலுக்கு நோட்டிபிகேஷன் வரும். மறக்காம வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்துருங்க, பல பேருக்கு சென்றடைன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போயிடலாம். அப்புறம் ஒரு ரெக்வஸ்ட்டுங்க, அந்த ஹைப்பு கமெண்ட்ஸ்குள்ள இருக்கிற ஹைப்பு கொடுத்தீங்கன்னா நம்ம டீமுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். இது நம்ம வழி வழியா அப்படியே சொல்லிக்கிட்டே வரோம், இப்பவும் சொல்லிடுறோமே, அந்த ஹைப்பு கொடுத்தீங்கன்னா நம்ம டீமுக்கு ஒரு உந்துதலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்துக்குள்ள போயிடலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், டிவியில போட்டு அடி பிச்சு அப்படியே ரெக்கார்டே தேஞ்சு போன மாதிரி புடிச்சு கடிக்கிறது அப்படியே அந்த அவன் பார்க்கணுமே துண்டு, அந்த தமிழக வெற்றி கழகத்தோட துண்டு மட்டும் இல்லைன்னு வைங்களேன், என்னமோ ஓகேங்க ரைட்டு. அந்த விஷயத்துக்கு வருவோம். இப்ப நம்ம ஆளு போயிட்டு அப்படியே போராட்டத்துல வெறி வர வேண்டியதான். ஆனா எல்லாரும் பேசுற மாதிரி நடந்துக்கிட்டியாப்பா. அதுவும் வந்து நீ த துண்டு துண்டெடுத்து தோல்ல போட்டுக்கிட்டு அந்த வேலையை பண்ணிட்டியே, அதுதான் எங்களுக்கு மனசு. நான் மட்டும் கிடையாது, த தளபதி விஜய் சார்ந்த அத்தனை பேருமே இந்த ஆதங்கம் தான். எவ்வளவு கஷ்டப்பட்டு, எவ்வளவு ஒரு கட்டமைப்பு, எவ்வளவு பிரச்சனைக்கு நான் அப்புறமா நம்ம இந்த விஷயத்தை கொண்டு வரோம். ஒரு போராட்டம், நமக்கு மக்கள் சார்ந்த ஒரு தீமை நடக்குது. இந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் வந்து ஆஹ் டாஸ்மாக்கு, அத்தனை மாணவர்களும் பொதுமக்களும் நடவாடக்கூடிய இடம், அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவ்வளவு பேர்த்த கூட்டி நாம போராட்டம் பண்ணணும்னு பார்த்தா அசால்ட்டா ஒரே ஒரு கடியில துவம்சம் காலி பண்ணிட்டியாப்பா. அப்படிதான் வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ் அத்தனை பேருமே கேட்டுட்டு இருக்கிறாங்க. சோ இதுக்கு வேண்டுகோள் என்னன்னு பாத்தீங்கன்னா, யாரா இருந்தாலுமே சரி, விஜய் அப்படிங்கிற ஒரு பேரை யூஸ் பண்ணாதீங்கப்பா. உண்மையிலும் சொல்றேன், அரசியல் படுத்தணும், அரசியல் படுத்தணும், பொறுமை வேணும், அரசியல் பழகு அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை விஷயங்களையும் சொல்லி தர்றதுக்கு யாரு? உங்களை மாதிரி ஆளுங்களை தான். இப்ப பாருங்களேன், நாமளே நம்ம த நம்ம தொண்டர்களை வந்து பேசுற மாதிரியும் திட்டுற மாதிரியும் ஆயிடுச்சு. உண்மையாலுமே மனசுக்கு வருத்தமா தான் இருக்குது. இப்ப இதை வச்சு நீ என்னத்தை போய் எடுத்து சொல்ல முடியும் சொல்லுங்க? ஏதாவது ஒரு நியாயமான தப்பு செஞ்சிருந்தீங்கன்னா அந்த நியாயத்துக்கு அடுத்துங்க தப்பு சொல்லும் போது நாம எல்லாரும் சொல்ற மாதிரி முட்டு கொடுக்கலாம். இதுக்கு எப்படிங்க நம்ம போய் முட்டு கொடுக்க முடியும்? ஏங்க, ஒரு கோபம் வருது, அது காவல்துறை அதிகாரி வராரு, அஹ் பிரச்சனை நடக்கும் போது, அதாவது ஒரு போராட்டம்னாவே அனுமதி பெற்று போராட்டம் நடத்தணும். அனுமதி இல்லாம போராட்டம் நடத்தும் போது எந்த ஒரு உயிர் சேதமோ எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் காவல்துறை இருக்குது. அந்த காவல்துறை வந்து தடுக்கிறாங்க. காவல்துறை அதிகாரியே போய் கடிச்சு விட்டீங்கன்னா என்னப்பா அது? சொல்லும் போது எனக்கே சிரிப்பு தான் வருது. ஸோ இப்படி வந்து பண்ணி வச்சு விர்ச்சுவல் வாரியர்ஸும் சரி, நாங்களும் வீடியோ போட முடியல. இப்போ அந்த தம்பிக்கு வந்து ஆதரவா போடணும்னு தான் ஆசை. ஆனா எந்த பாயிண்ட் வச்சு நம்ம தூக்கி முட்டு கொடுப்போம் சொல்லுங்க? எதையுமே முட்டு கொடுக்க முடியாது. முட்டு கொடுக்காத விஷயத்தான் செஞ்சு வச்சிருக்கிறீங்க. இந்த ஓரளவுக்கு வந்து அரசியல் படுத்திக்கிட்டே வராங்க. ஏன்னா இப்ப விஷயம் எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துல எல்லாருமே வந்துருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற அத்தனை தொண்டர்களுமே இப்ப பக்குவப்பட்டு வராங்க. அதுவா விஷயம். பக்குவப்பட்டு அடுத்தடுத்த கட்சிகள்ல பார்க்கலாம். ஆனா நிறைய பேர் சவால் விட்டு சொல்றாங்க, பல மாதங்கள் கழித்து மறுபடியும் ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது பாருங்க, நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது பாருங்க, மறுபடியும் நமக்கு ஒரு வீடியோ கான்டென்ட் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. சை, இது உண்மையிலுமே கஷ்டமா இருக்குதுங்க. ஆனா ஒரு மக்கள் நலன் மக்கள் நலனுக்காக வர ஒரு தலைவர் இருக்கிறாரு. அவர் எவ்வளவு கஷ்டத்துல, எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு வருஷம் சினிமா நடிச்சு தமிழ் மக்கள் நலனுக்காக உள்ள வரும்போது நீங்க இப்படி பண்ண இது என்னப்பா, அது கொஞ்சம் அந்த ஒரு விஷயம் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்கிறது, இதுதான் நம்மளோட கேள்வியா இருக்குது. அந்த ஒரு கடிக்கு ஒரு போஸ்டிங் அவர் இருக்காரு, அவர் வந்து வர்றதே நமக்கு தான். அவங்க தள்ளும் போதும் நாம இவ்வளவு கூட்டம் வரும்போது இது நம்ம கட்சிக்கு பலம் சேர்க்கும்யா. ப பத்து பேர் பார்ப்பான், ஓ போலீஸோட போலீஸ் வந்து இவ்வளவு அடக்குறாங்க, அதையும் தாண்டி தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் வந்து போராடுறாங்க பாருங்களேன், மக்கள் நலனுக்காக பாரு, போலீஸுக்கிட்டேயே அந்த ஒரு ஒரு நியாயமான ஒரு கோரிக்கையை எடுத்து வைக்கிறாங்க பாருங்களேன், நியாயமான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்களே பாருங்களேன் அப்படின்னு ஒரு நியாயமான விஷயங்களை நீ எடுத்து சொல்லியிருந்தீங்கன்னா அந்த போராட்டத்தோட மீனிங்க அர்த்தமே வேற மாதிரி இருக்கும். ஆனா இப்படி பண்ணிட்டியப்பா அப்படிங்கிறதான் சொல்றது. ஓகே, அவரை பார்த்து இனிமேட்டுக்கு வந்து இந்த ஒரு சம்பவம் வந்து இனிமேட்டுக்கு நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தோட நம்ம விஜய் சார்ந்த அத்தனை தொண்டர்களும் நண்பர்களும் நலம் விரும்பிகளும் தயவு செஞ்சு இது மாதிரி விஷயத்துக்கு போகாதீங்க. சப்போஸ் உங்களுக்கு நீங்க சீனியரா இருக்கிறீங்க, கீழே இருக்க பக்குவப்படாத இல்ல அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சும் சடனா திடீர்னு உணர்ச்சி வசப்படக்கூடிய அத்தனை நபர்களையும் நாம வந்து உண்மையிலுமே இப்படி பண்ணாதப்பா அப்படி பண்ணாதப்பான்னு சொல்லி வழிகாட்டுதலா இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட கருத்தா சொல்லிக்கிட்டு அடுத்த விஷயத்துக்கு போனோம். அடுத்த விஷயம் நம்ம தமிழோட வெற்றி பெருமைப்பட வேண்டிய விஷயம் தான். ஆனா இப்படி ஒரு சின்னத்தனமான விஷயம் நடந்து அந்த பெருமைப்பட வேண்டிய விஷயத்த இது பண்ணிருச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, தினமலர் வெளியிட்டுள்ள அந்த கருத்து கணிப்புல பாத்தீங்கன்னா உளவுத்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் சொல்லிடுறாங்க, உளவுத்துறை ரிப்போர்ட் அப்படின்ட்டு. உண்மையிலுமே அது உளவுத்துறை கொடுக்குதா இல்ல மத்திய அரசு அப்படின்னு பார்த்தா அது வந்து அப்படி கொடுக்கல, அது ஒரு பேரா சொல்லிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஓகே, அது விட்டுருங்க. மொத்தம் தினமலர் செய்தி நிறுவனம் வந்து வெளியிட்ட கருத்து கணிப்புல பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்ணூறும் நம்மளோட தமிழக வெற்றி கழகம் எழுபதும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்ட்டி பிளஸ் நினைக்கிறேன். அது மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சீட்டும் இது மாதிரி ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு எடுத்து வச்சுக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய சந்தோஷமான நிகழ்வா நம்ம நினைக்கிறது யோசிச்சு பாருங்க. ஏன்னா கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ளேயே சடனா ஒரு ஒரு சிஎம் கேண்டிடேட்டா, அதாவது சிஎம்மா அந்த பொசிஷனுக்கு வர்றதுக்கு அத்தனை பாசிபிலிட்டிஸும் இருக்குது அப்படின்னு கருத்துக்கள் சொல்லும்போது நம்ம எவ்வளவு பெருமைப்படணும். தமிழக அதாவது தமிழக வெற்றி கழகத்த தலைவர் விஜயோட நலம் விரும்பிகள் இல்ல அவருடைய தொண்டர்கள், கட்சி நிறுவனர் அத்தனை பேருமே நம்ம வந்து பெருமைப்பட வேண்டியதுதான். ஏன்னா அவர் அவ்வளவு பெரிய பெயரை சேர்த்து வைத்தால் மட்டும்தான் இவ்வளவு ஒரு கருத்து கணிப்பு வரும். அவள் அவர் அவ்வளவு பொறுமையா இருந்ததுனாலதான் இங்க இவ்வளவு பெரிய கருத்து கணிப்பு வருது. அவர் முயற்சி, அவர் நடந்து மக்கள் மக்கள் கிட்ட நடந்துகிட்ட விதம், அப்புறம் அந்த கரு கரூர் விஷயத்தை ஹேண்டில் பண்ண விதம், எல்லாரும் சொல்ற மாதிரி எந்திரிச்சு வந்து ஆட்டம் போட்டு செய்தி சொல்லிட்டு போறதெல்லாம் இல்லைங்க. ஒரு முக்கியமான சென்சிட்டிவான விஷயம் நடக்கும் போது அந்த இடத்த பொறுமையா ஹேண்டில் பண்ணும். பல பேர் பலதரப்பட்ட விஷயங்கள் எடுத்து வச்சாங்க. ஆனா தளபதி விஜய் அதை பத்தி எதுவுமே கண்டுக்கல. கண்டுக்கல மீன்ஸ் அவருக்கு தெரியும், அவருக்கு நெஞ்சுக்கு நீதிங்கிற மாதிரி அவர் நெஞ்சுக்கு மட்டும்தான் தெரியும் எது நீதி, எது வந்து அதர்மம், எது அநீதி அப்படின்ட்டு. அதனாலதான் அமைதியா இருந்தாருன்னு நான் நம்புறேன். சோ இப்படிப்பட்ட விஷயங்கள்ல நாம சந்தோஷப்பட வேண்டியது. இன்மேலும் இந்த கருத்து கணிப்பு வந்து நமக்கு ஒரு உந்துதலா தான் இருக்கும். ஏன் தளபதி விஜய்க்கே வந்து இது ஒரு உந்துதலா தான் இருக்கும்னு நான் நம்புறேன். இனிமே வரப்போற, ஏன் நாளைக்கே கூட பாண்டிச்சேரியில, ஏன் இன்னைக்கு வந்து பாண்டிச்சேரியில வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்கூட்டத்துல உண்மையிலுமே சிறப்பான ஒரு தரமான உரையா தான் இருக்கும். ஏன்னா அங்க இருக்கிற அந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா யாருக்கும் கொடுக்காத ஒரு கட்டுப்பாடு அங்க கொடுத்துருக்குறாங்க. ஏன் அப்படி கொடுத்துருக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா நமக்கு கரூர் சம்பவத்தை எடுத்து வைக்கிறாங்க. ஏன்னா இனிவரும் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் இது ஒரு சம்பவம் நடக்குமா? அதாவது இதே மாதிரி கியூஆர் ஸ்கேன், அது கியூஆர் கோடு வச்சு ஸ்கேன் பண்ணிட்டு அவங்கள அலோவ் பண்றது, ஒரு ஐயாயிரம் பேர் இது மாதிரி லிமிடேஷன் கொடுக்கறது, இது மாதிரி அனைத்து கட்சிக்கும் கூ வச்சுதான் இது மாதிரி ஒரு கண்டிஷன்ஸ் வச்சுதான் பண்ணுவாங்களா, எஸ்ஓபி ஹைகோர்ட் இருக்குது. ஸோ இது மாதிரி விஷயம் தான் வச்சு நடத்துவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியல, போக போக தான் தெரியும். ஆனா ஒரு தமிழக ஏன் இந்தியா வரலாற்றிலேயே இப்படி ஒரு விஷயம் புதுசா தமிழக வெற்றி கழகம் நடந்துகிட்டு இருக்குது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், தனித்தனியா வித்தியாச வித்தியாசமா கலர் கலரா ஒரு தினமும் ஒரு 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 செயல் வந்து தமிழக வெற்றி கழகம் நடந்துகிட்டு வருதுன்னா அப்ப அனைத்து அனைவருடைய பார்வையும் தமிழக வெற்றி கழகத்தின் மீது விழுகிறது. காரணம், அவங்க எடுத்து வைக்கிற ஸ்டெப்பு வந்து நேரா எங்க போகுது, தமிழக அரசு அப்படிங்கிற ஒரு கண்ட்ரோல், ஒரு கட்டமைப்பு தன்னோட கைப்பிடிக்கு கொண்டு வர விஜய்க்கு அத்தனை அர்த்தங்களும் அத்தனை எப்படி சொல்றது அந்த கெப்பாசிட்டியும் அவர்கிட்ட இருக்குது அப்படின்னு தான் மக்கள் பேசிக்கிறாங்க. நானும் கூட நம்புறேன். இல்லாமலாம் வந்து கருத்து கணிப்புல சொல்றது இல்ல, அடு அனைத்து கட்சிகளும் எதிர்க்கிறது, அனைவரும் விஜய் விஜய் விஜய்னு விஜய்னு உச்சரிக்காத உதடுகளே கிடையாது அப்படிங்கிறது தான் இருக்குது இந்த தமிழகத்துல பொறுத்த வரைக்கும். கிட்டத்தட்ட ஏழரை கோடி மக்கள் தொகைங்கிறாங்க, கூடுதலாவே இருக்கும். ஆஹ் இப்ப வந்து அந்த விஷயத்த சொல்றேன், அத்தனை பேருமே உச்சரிக்கிறாங்க. ஓகேங்க, இந்த ஏழரை கோடியில வந்து ஒரு நாலஞ்சு அஞ்சு கோடி ரூபாய் பேரு தான் ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுங்களேன், தரமான ஓட்டு போடுறீங்க ஒரு லிஸ்டா இருக்குதுன்னா அத்தனை பேருமே உச்சரிக்கிற ஒரு வார்த்தை வந்து விஜய் தான். சோ இதெல்லாம் க யோசிச்சு அங்க கருத்து கணிப்பு, இங்க நடக்கிற சம்பவங்கள், கரூர் சம்பவங்கள், இன்னைக்கு நடக்கிற பாண்டிச்சேரி பொதுக்கூட்டம், இத்தனையும் நாம கன்சல்டேட் பண்ணி பார்த்தோம்னா விஷயம் ஒண்ணுதான் சொல்லுது, தமிழக வெற்றி கழகத்திற்கு வெற்றி வாகை சூடும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்தை சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு போகணுங்க. அடுத்த விஷயம்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து கடந்த வாரங்கள்ல போய் ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தை இந்த நிர்வாகிகளையும் விஜயும் அவர்களையும் சந்திச்சாங்க ஒரு செய்தி வருது. சோ இந்த செய்தி வந்துச்சுன்னா ஒரு கட்சியில இப்போ உதாரணத்துக்கு எடுத்துவோமே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து டிடி தினகரனும் ஓபிஎஸ் அவர்களையும் போய் சந்திச்சாங்க. சந்திச்சாங்களா இல்லையா? அதுக்கு ஆஹ் எடப்பாடி பழனிசாமி ஐயா என்ன சொன்னாரு? அமைதியா போயிட்டாரா? போயிட்டாரா இல்லையா? அவர் வாக்குல செங்கோட்டையன் அவர்கள் அங்கதானே பேசிட்டு வர்றாரு, பேசிட்டு வரட்டும், ஆஹ் அது பாத்துக்கலாம் அங்க அப்படின்னு சொல்லிட்டு போகல. ஆனா அவரு வந்து எதிர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, இப்படி வந்து கட்சிக்கு எதிராக செயல்படுறாரு, கட்சிக்கு எதிராக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் மாதிரி கொடுத்து கடைசியில கட்சியோட அடிப்படை உறுப்பினர்ல இருந்தே தூக்கிட்டாங்க. காரணம் என்ன? தன் கட்சிக்கு எதிராக செயல்படுறேன், தன் கட்சி தலைமைக்கு எதிராக செயல்படுறது அப்படின்ட்டு. அவரவர் கட்சி தலைமைக்கு பிடிக்காத ஒரு நபரிடமோ இல்ல கட்சிக்கு பிடிக்காத ஒரு கட்சியிடமோ ஆஹ் ஒரு பேய் பேசுறாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க பிடிக்காத கட்சி அங்க போய் அங்க இருந்துகிட்டு இந்த கட்சியை வந்து அடிக்கிறது. சோ இது மாதிரி செயல்கள் நடக்கும் அப்படின்ட்டு. உண்மையிலுமே அந்த கட்சி ஆஹ் யாரு கூட போய் பேசுறது வந்து பிடிக்கல, இல்ல எதிரி கட்சிகள் ஒரு தந்திரங்கள் பண்றாங்க நமக்கு எதிரா அப்படின்னு சொன் தெரிஞ்சா அவங்க எதிர்குரல் கேட்பாங்க. அதே மாதிரிதான் இங்க வந்து பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் காங்கிரஸ் கிட்ட இருந்து நேரா போய் தமிழக வெற்றி கழகத்தை மீட் பண்ணிருக்கிறாங்க. பண்ணிருக்காங்களா இல்லையா? அதான செய்தி வந்துச்சு. பண்ணனதுக்கு அப்புறம் அங்கிருந்து வந்து மறுபடியும் போயிட்டாரு, இந்த பிரச்சனையும் இல்லை, செய்தி ஊடகம் முடிஞ்சிருச்சு. ஆனா ரெண்டு மூணு நாள் ஆகியும் கட்சி மேலிடத்துல இருந்து ஒரு எதிர்ப்பு கூட சொல்லலையே. எப்படி எடப்பாடி பழனிசாமி ஐயாவை அடிப்படை உறுப்பினர் இருந்து தூக்குனாங்களோ, இங்க பிரவீன் அவர்களுக்கு ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்கணுமா இல்லையா? எடுக்கல.
அப்போ இணக்கமான சூழ்நிலை மேலிடத்திலையும் காங்கிரஸ் மேலிடத்திற்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் இருக்கா இல்லையா? இது தெல்ல தெளிவா காட்டுதுங்க. அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை இன்டர்னலா இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து இத்தனை சீட்டு, அதை சொன்ன மாதிரி நாற்பது சீட்டு கொடுக்குறாங்க, நாற்பது சீட்டு கேட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐவர் குழு பண்ணிட்டாங்க. ஓகே, அந்த ஐவர் குழு பேசுனதையும் பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களும் தனிப்பட்ட முறையில் போயிருந்தா கட்சியிலிருந்து நீக்கி இருக்கணும். அப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு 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 ஃபைனல் ஃபைனல் அதாவது ஒரு முடிவு எடுக்கப்படலன்னு தான் நான் நம்புறேன். அதனாலதான் இங்கேயும் பேசுறாரு அங்கேயும் பேசுறாரு, அங்கேயும் ஆளுங்க வராங்க இங்கேயும் பேசுறாங்க. எது பெஸ்டா இருக்குதோ அதுக்குள்ள வந்து போவாங்க அப்படிங்கறத என் நம்பிக்கை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட சேர்றதுக்கான ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்குதுன்னு தான் நான் நம்புறேன். ஆனா நாளைக்கு நாளானிக்கு என்ன நடக்குதோ அது ஆண்டவன் கையில தான் இருக்குது. சோ இப்படி அரசியல் நிகழ்வு இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நாம தான் உன்னிப்பா பார்த்து எந்தெந்த விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிறத நாம உன்னிப்பா பார்த்து நம்ம டீம் எல்லாம் சொல்லிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் விஷயம் எல்லாமே பக்காவா தாங்க போயிட்டு இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க இருந்து, ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் சைலண்டா இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனா அவங்களோட அரசியல் வியூகம் அமைதியா எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். வரப்போற காலங்கள்ல வந்து இப்ப பாருங்க, டிசம்பர் ஸ்டார்ட் ஆயிருச்சு, ஜனவரி எல்லாம் அப்படி கொழுந்து விட்டு எறிங்க அரசியல் களம். ஒருத்தர் ரெண்டு பேர் முன்ன என்னென்ன விஷயத்த கருத்தியல் ரீதியா பயங்கரமா மோத போறாங்க. நம்ம அசால்ட்டா இருக்கிற கிராமப்புறங்களில் கூட அத்தனை பேரும் கருத்துக்களை எடுத்து வைப்பாங்க அப்படிங்கறதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ தான் முடிச்சுக்கிறேன். மறக்காம இது வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். அதே சமயத்துல நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணினா நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.